தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது இது வந்து ஒரு நாலரை ஏக்கர் புஞ்சை இடம். இது இது ஒரு அருமையான சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு இரநூறு அடி வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு தென்னை மரம் இருக்குது. இதில் ஒரு ஷெட்டு இருக்குது, ஒரு கிணறு இருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது புஞ்சை இடம். இது இது ஒரு அருமையான சைட்டு. இதில் ஒரு ஆட்டு பண்ணி மாட்டு பண்ணி வைக்கிறதுக்கு தரமான இடம் இது. இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது இந்த சைட்டு வந்து ஒரு புஞ்சை இடம். இது பாருங்கள், கிணறு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இது பாருங்கள், கிணறு மேலேயே தண்ணி இருக்குது பாருங்கள். இது ஒரு அருமையான சைட்டுங்க. செங்கல் கட்டட கிணறுங்க இது. இது ஒரு புஞ்சை இடம். நாலு ஏக்கர் முப்பத்தாறு சென்ட்டு. இந்த நாலு ஏக்கர் முப்பத்தாறு சென்ட்டில் நமக்கு வந்து ஒரு எழுபது சென்ட் மட்டும் நஞ்சை வரும். மீதி எல்லாமே புஞ்சை தான். இது இடம் பாருங்கள், ஸ்கொயராக வரும் பாருங்கள். உங்களுக்கு இடம் வந்து ஸ்கொயராக வருது பாருங்கள். பெண்டு கிண்டு எதுவுமே கிடையாது. அருமையான சைட்டு இது. இந்த சைட்டில் வந்து ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. இந்த தென்னை மரம்லாம் நம்ம பவுண்ட்ரியில் தான் வரும், தேக்கு மரம்லாம். அப்படியே பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பைப் லைன் போட்டிருக்குதுங்க. அப்படியே லைனாக ஒரு ஒரு துண்டுக்கு வந்து பைப் லைன் போட்டிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடம். நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தொரு கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தொரு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். இந்த சைட்டு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தாஸ் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு தார் ரோடு சைட்டு. இது இது ஒரு புஞ்ச இடங்க. இது இது வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஹோல்டர் தான் வச்சுருக்காரு. ஒரு சென்டின் விலை வந்து முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. இடம் பிடிச்சிருந்தா நேராக வந்து பேசிக்கலாம்னு சொல்கிறாரு. இது இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இதில் கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்து எல்லாமே இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு புஞ்ச இடம் இது. மொத்தம் வந்து நாலு ஏக்கர் முப்பத்தாறு சென்ட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டு போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது நம்ம சைட்லேருந்து ஃபோர் வே பைபாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் டு வந்தவாசி மெயின் ரோடு, அந்த பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு சென்டின் விலை வந்து முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது.